ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து முதல் திருமொழி இரண்டாவது பாசுரம். இது திருவிண்ணகர் உப்பிலியப்பன் கோவில் திவ்யதேச பாசுரம். ரெண்டாவது பாசுரம் எப்படி இருக்குது? அண்ணல் செய்து அலைகடல் கடைந்து அதனுள் கண்ணுதல் நஞ்சுண்ணக் கண்டவனே விண்ணவர் அமுதுண அமுதில் வரும் பெண்ணமுதுண்ட எம்பெருமானே ஆண்டாய் உனை காண்பதோர் அருள் எனக்கு அருளுதியேல் வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகர் மேயவனே. அண்ணல் செய்து அலைகடல் கடைந்து அதனுள் கண்ணுதல் நஞ்சுண்ணக் கண்டவனே விண்ணவர் அமுதுண அமுதில் வரும் பெண்ணமுது உண்ட பெம்பெருமானே ஆண்டாய் உன்னை காண்பதோர் அருள் எனக்கு அருளுதியேல் ஆண்டாய் உனை காண்பதோர் அருள் எனக்கு அருளுதியேல் வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகர் மேயவனே. அண்ணல் செய்து, அண்ணல் செய்துனா ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி. நான் தான் எல்லாவற்று எல்லோரையும் வழிநடத்துபவன் அப்படிங்கிற திறமையை காண்பித்துன்னு அர்த்தம். அண்ணல் செய்து அலைகடல் கடைந்து, கடலை கடைந்து அதனுள் கண்ணுதல் நஞ்சுண்ண கண்டவனே. நுதல் கண், நெற்றியில் கண்ணுள்ள சிவபெருமான், அதிலேருந்து வந்த நஞ்சு, அந்த விஷம் வந்தது, அந்த நஞ்சுண்ண கண்டவனே, அந்த விஷ விடத்தினை சிவபெருமான் உண்ணட்டும் என்று நியமித்தவனே அப்படின்னு அர்த்தம். அண்ணல் செய்து அலைகடல் கடைந்து அதனுள் கண்ணுதல் நஞ்சுண்ண கண்டவனே விண்ணவர் அமுதுண, விண்ணவர்களுக்கு அமுதத்தை ஈன்றான் சுவாமி. அதற்காக சில மாயங்களெல்லாம் செய்தால் தெரியும் நமக்கு. அமுதில் வரும் பெண்ணமுது உண்ட எம்பெருமானே, அமுது அமுதத்திற்கு சாரமான லக்ஷ்மி பிராட்டியை உண்ட எம்பெருமானே, ஏற்றுக்கொண்ட எம்பெருமானே, அதான் அர்த்தம். விண்ணவர் அமுதுண அமுதில் வரும் பெண்ணமுது உண்ட எம்பெருமானே. இந்த பெண்ணமுதுங்கிறது லக்ஷ்மி பிராட்டியை சொல்கிறார். அவர் அமுதத்தின் சாரம், அப்படி அவளை ஏற்றுக்கொண்ட எம்பெருமானே ஆண்டாய் உனை காண்பதோர் அருள் எனக்கு அருளுதியேல் வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகர் மேயவனே. படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கஷ்டம் இருக்காது. அண்ணல் செய்து அலைகடல் கடைந்து அதனுள் கண்ணுதல் நஞ்சுண்ண கண்டவனே விண்ணவர் அமுதுண அமுதில் வரும் பெண்ணமுது உண்ட எம்பெருமானே ஆண்டாய் உனை காண்பதோர் அருள் எனக்கு அருளுதியேல், வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகர் மேயவனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.